இப்போது கவர்மெண்ட் வந்து நாற்பத்தி நாலு ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க இந்த ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் வழியாக மீத்தேன் எடுக்கிறதுக்கு. இதில் வந்து அவங்களால ஒன் பில்லியன் மீத்தேன் கேஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் குப்பைங்க வழியாக அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால around one point five billion kilogram of methane அவங்களால எடுக்க முடியும். அதாவது ஒன்றரை மடங்கு அதிகமான அளவு இவங்களால மீத்தேன் எடுக்க முடியும். இது பட் விவசாய நிலங்களை நோண்டி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ இவங்க விவசாய நிலத்தை நோண்டி எடுக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க பண்ணுற அந்த ஹைட்ரா ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் மெத்தட்னால இவங்களோட நில நிலத்தடி நீர் வந்து ஹெவியாக பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் then கடலில் உள்ள தண்ணி வந்து நிலத்தடி நீராக நிலத்தடி நீரோட கலக்க வாய்ப்பு இருக்குது. இதனால அந்த ஏரியாவில் உள்ள கம்ப்ளீட் விவசாயமே வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நான் கன்வே பண்ண விரும்புறது என்னென்னா, எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் இருந்தும், எவ்வளவோ நல்ல நல்ல டெக்னாலஜி வளர்ந்து இப்போ குப்பையிலேருந்து மீத்தேன் எடுக்கிறது, அப்புறம் சாண எரிவாயிலேருந்து மீத்தேன் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தும் விவசாய நிலங்களை நோண்டி நோண்டி தான் வந்து இந்த மீத்தேனை எடுத்து அது வழியாக தான் நம்ம வந்து எனர்ஜி எனர்ஜி லெவலில் சாட்டிஸ்ஃபை ஆகணுங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். ஹைட்ரோ கார்பன், Neduvasal பிரச்சனை இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த பேசணும். நாங்கள் வந்து யூஸ்வலாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் போயிட்டு பசங்களுக்கான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சொல்லிக் கொடுக்குற வழக்கம். கடந்த ஒரு வாரமாக இந்த மாதிரி பசங்களுக்கு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நாங்கள் கவனிக்கிறோம். ஹைட்ரோ கார்பன்ஸை பற்றி பசங்க ரொம்ப ஆர்வமாக பேசுகிறாங்க. இல்லை பிரச்சனை என்னென்னா, ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க ஒரு விஷத்தன்மையான வாயு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுனா ஹைட்ரோ கார்பன்னாலே ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கும் காலேஜ் பசங்களுக்கும் மத்தியில் பரவி இருக்கு. அது ஏன்னே தெரியல. ஏன்னா இப்போ நம்ம கடந்த ரெண்டு வாரமாக நம்ம பேசிட்டு இருக்க விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஹைட்ரோ கார்பன்ஸை எடுத்தாலே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 மனப்பான்மை தான் வந்து பாதிக்கு மேலே மக்களுக்கு நான் என்னால் பார்க்க முடியுது. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தா தான் விஷயமா தான் வந்து நாங்கள் லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம், ஹைட்ரோ கார்பன் குப்பையிலேருந்து எப்படி ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல இந்த ஹைட்ரோ கார்பன்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். பேர்லேருந்தே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஹைட்ரஜன் அண்ட் கார்பன் ரெண்டும் சேர்ந்தது தான் ஹைட்ரோ கார்பன். ஸோ India பொறுத்தளவு around six percentage of electricity வந்து ஹைட்ரோ கார்பனால தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நேச்சுரல் கேஸ் வழியாக தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கன்சிடர் உங்கள் வீட்டில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கரண்ட் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ரீசன் என்ன? இப்போ ஹைட்ரோ கார்பனே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுன்னா உங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் வீட்டில் கரண்ட் இருக்காது. மீதி உள்ள கரண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் எனர்ஜி, அப்புறம் வந்து ஆயில் அண்ட் கோல் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆயில் அண்ட் கோல் வந்து ஒரு ஒரு அல்ல அல்ல குறையாத ஒரு பொக்கிஷன் கிடையாது இல்லையா? எடுக்க எடுக்க குறைச்சி குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் கம்ப்ளீட்டாக காலியாக போகுது. இந்த சுச்சுவேஷனில் நமக்கு வந்து எனர்ஜி அப்படின்னு ஒன்று வேணும்னா ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நம்மளால் வந்து போ போக போக வந்து நம்ம நம்மளோ இல்லை நம்மளோட வரப்போகிற தலைமுறைகளோ வந்து சர்வே பண்ண முடியாது. பட் இந்த ஹைட்ரோ கார்பன் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நெடுவாசலில் போயிட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு விவசாய நிலத்தை நோண்டி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. வெளிநாடுகளில் ஃபார் எக்ஸாம்பிள் யுனைடெட் யூஎஸ் எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாய நிலங்கள்லாம் அவங்க பெருசாக தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி நிலங்களை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் there are some problems இருக்க தான் செய்யுது. பட் விவசாய நிலங்களை நோண்டி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ இவங்க விவசாய நிலத்தை நோண்டி எடுக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இவங்க பண்ணுற அந்த ஹைட்ரா ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் மெத்தட்னால இவங்களோட நில நிலத்தடி நீர் வந்து ஹெவியாக பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் then கடலில் உள்ள தண்ணி வந்து நிலத்தடி நீராக நிலத்தடி நீரோட கலக்க வாய்ப்பு இருக்குது. இதனால அந்த ஏரியாவில் உள்ள கம்ப்ளீட் விவசாயமே வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இதுக்காகத்தான் இப்போ ஸ்வீடன் மாதிரி நாடுகள் எடுத்துக்கோங்க. ஸ்வீடன் லிட்ரலி வந்து குப்பைகளை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம் நமக்கே தெரியும் குப்பை அப்படிங்கிற வார்த்தையே வந்து நமக்கு வந்து ஒரு கேவலமான வார்த்தை அப்படிங்கிறனால தான் நமக்குள்ள இருக்கு. ஆனா குப்பையை ஒரு நாடு இம்போர்ட் பண்ணுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கணும் இல்லையா? குப்பையை வச்சு ஸ்வீடன், அமெரிக்கா, ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மின்சாரம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட தேவைகளுக்கான மின்சாரம் around ten to twenty percentage of மின்சாரம் பார்த்தீங்கன்னா குப்பையிலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பையை எடுத்துட்டு மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து இந்த மக்கிற குப்பைங்களை ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து வர்ற ஹைட்ரோ கார்பன்ஸ், அதாவது மோஸ்ட்லி மீத்தேன், இந்த கேஸை எடுத்து அதை பேர்ன் பண்ணி அது வழியாக எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணிருக்காங்க. இதுவே நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் வர குப்பை சேருது. இது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட வந்து அந்த குப்பை அள்ளுற சர்வீஸை கொடுத்து அள்ள சொல்கிறாங்க. இந்த கான்ட்ராக்டர்ஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து அந்த குப்பையை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணணும். அவங்க அப்படி பண்ணுறதே கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றா அள்ளி போட்டு கொண்டு போய் ஒரு டம்ப் யார்டில் கொட்டிடுறாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த டம்ப் யார்ட்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது அடி நூறு அடின்னு வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. அதை சுற்றி உள்ள பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆஸ் வெல் அஸ் இந்த குப்பையிலேருந்து வெளிவர மீத்தேன் பார்த்தீங்கன்னா நம்மோட அட்மாஸ்பியரில் கலந்துட்டு பயங்கர குளோபல் வார்மிங் மாதிரி மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் கொண்டு வருது. கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டிங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்ம நம்மளோட குளோபல் வார்மிங்க்கு மிகப்பெரிய ஒரு காசு அப்படிங்கிறது, மிகப்பெரிய ஒரு ரீசன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மீத்தேன் அதை விட ரொம்ப மோசமான வாயு. பார்த்தீங்கன்னா இது அட்மாஸ்பியரில் போய் கலந்ததுன்னா கார்பன் டை ஆக்சைடை விட பத்து மடங்கு அதிக அளவுக்கு வந்து டெம்பரேச்சரை ட்ராப் பண்ணி வச்சுக்கும். அப்படி வச்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கிச்சு அப்படின்னா நமக்கு வந்து குளோபல் வார்மிங் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த குப்பையில் இருக்க குப்பையிலேருந்து வர்ற மீத்தேன், அதாவது லேண்ட்ஃபில் மீத்தேன் எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மெத்தட் பேர். நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணலான்னா இந்த குப்பைங்களை தனியாக ப்ராசஸ் பண்ணிட்டு லேண்ட்ஃபில் மீத்தேன் எக்ஸ்ட்ராக்ஷன் வழியாக மீத்தேன் மட்டும் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டை பொறுத்தளவு வந்து around one billion kilogram of methane வந்து அவங்களால ஒரு நாளைக்கு எடுக்க முடியும். இப்போது கவர்மெண்ட் வந்து நாற்பத்தி நாலு ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க இந்த ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் வழியாக மீத்தேன் எடுக்கிறதுக்கு. இதில் வந்து அவங்களால ஒன் பில்லியன் மீத்தேன் கேஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் குப்பைங்க வழியாக அவங்க எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால around one point five billion kilogram of methane அவங்களால எடுக்க முடியும். அதாவது ஒன்றரை மடங்கு அதிகமான அளவு இவங்களால மீத்தேன் எடுக்க முடியும். ஆனால் எடுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கார்ப்பரேட் அரசியல் ஆஸ் வெல் அஸ் அரசியல்வாதிகளோட விளையாட்டுகள் இருக்கு. என்னன்னா இப்போ அந்த குப்பை அள்ளுற குப்பையிலிருந்து மீத்தேன் எடுக்கிற ப்ராஜெக்ட் அதை பண்றதுக்கான செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி. ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் வழியாக பண்றதை விட குப்பையிலேருந்து மீத்தேன் எடுக்கிறதுக்கான ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா மீத்தேன் எடுக்கணும் அப்படின்னு வர்றப்பயே இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் ப்ரொப்போஸ் பண்ற ப்ரொப்போசல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான செலவாகிற இந்த ஹைட்ராலிக் ஃப்ராக்சரிங் வழியாக எடுக்கணும்னு தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு ஆப்வியஸ்லி அவங்களோட லாபம் தான் ரொம்ப முக்கியம். அரசியல்வாதிகளுக்கு அண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்லேருந்து எவ்வளோ லஞ்சம் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. So end of the day இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சிக்கி தவிக்கிறது நம்மளாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி குப்பைக்கு பின்னாடி உள்ள அரசியல், இந்த குப்பை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா கான்ட்ராக்டர், இந்த கான்ட்ராக்டர்ஸ்க்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய லிங்க் இருக்குன்னு நல்லாவே தெரியும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குப்பை ப்ராசஸ் பண்ணுற இந்த லேண்ட்ஃபில் எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தடில் வந்து மீத்தேன் எடுக்கிற ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துடுச்சுன்னா இவங்களோட பிஸ்னஸ் பயங்கரமாக அடி வாங்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த ப்ராஜெக்ட்ஸை சம் ரீசன் வந்து தள்ளி தள்ளி போட்டே இருக்காங்க. இது நம்ம ஊர்ல வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிளான் இருந்தது. டெல்லியில் கூட ஒரு ஒரு பிளான்ட்டு இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு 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 பிளான் கூட போயிட்டு இருந்தது. But last four five years வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. அது என்ன ரீசன் தெரியல. பட் அதான் ரெண்டாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விவசாய நிலங்களை நோண்டி இவங்க மீத்தேன் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குப்பையிலேருந்து அவங்க மீத்தேன் எடுத்தாங்கன்னா அதை விட அதிக மீத்தேனை எடுக்க முடியும். நம்மளோட எனர்ஜி ரெக்குயர்மெண்ட்ஸை நம்மளே நம்மளை நாமே வந்து யூஸ் பண்ணிக்க, அந்த அதுலேருந்து வர எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டியை நம்மளே யூஸ் பண்ணிக்க முடியும். லாஸ்ட் ஒன், கவர்மெண்ட் மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணணுமா? அஸ் அ தனி அஸ் அ இண்டிவிஜுவலாக நான் எனக்குன்னு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னா, நான் போய் என் வீட்டில் சேர்கிற குப்பையை கொண்டு போய் நான் குப்பையில் கொட்டிட்டு வர்றேன். நானும் ஒரு ரீசன், இந்த ஒரு நம்ம நாடு வந்து அசுத்தமாக இருக்கிறதுக்கோ இல்லை நம்ம நாட்டிலேருந்து வெளியே வர்ற மீத்தேனுக்கு காரணமும் நானும் ஒரு ஆளாக இருக்கேன். ஸோ அஸ் அ இண்டிவிஜுவலாக நான் என்ன பண்ணலாம்? இதில் பார்த்தீங்கன்னா இந்த மீத்தேன் எக்ஸ்ட்ராக்ஷன், குப்பையிலேருந்து மீத்தேன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன ஹேண்டி ப்ராஜெக்ட்ஸாக இருபத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு இருக்கு. இந்த குப்பை, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன வில்லேஜ் எடுத்துக்கோங்க. அந்த வில்லேஜில் ஒரு இரநூறு வீடு இருந்ததுன்னா அந்த அந்த இரநூறு வீடுகளுக்கு ஒரு சின்ன பிளான்ட் குப்பையிலிருந்தோ அல்லது வந்து சாண எரிவாயு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பயோகேஸ் பயோகேஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த குப்பையோ அந்த ஆர்கானிக் வேஸ்ட்டையோ அல்லது வந்து இந்த சாண எரிவாயை கொண்டு போய் நம்ம போட்டுட்டு அதுலேருந்து வர மீத்தேன் எடுத்து நம்ம எரிவாயுவாவோ அல்லது வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டு தான் இறங்கி இதை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் அஸ் அன் இண்டிவிஜுவல் நம்ம கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நீங்கள் இப்போ போய் ஒரு கேஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா சாண எரிவாயுவோ அல்லது குப்பையிலிருந்து வந்து மீத்தேன் எடுக்கிறதோ வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான செலவு மிச்சம். நீங்கள் மும்பையில் Tata of institute of Tata institute of social science நினைக்கிறேன், அந்த இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேன்டீனில் டெய்லி அவங்க வந்து வெட்டு அந்த அவங்க யூஸ் பண்ணுற வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி பயோ வேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பயோ வேஸ்டெல்லாம் எடுத்து கொண்டு போய் அவங்களே தனியாக ஒரு ஒரு பிளான்ட் மாதிரி இன்ஸ்டால் பண்ணி அந்த பிளான்ட்லேருந்து அவங்களுக்கு தேவையான மீத்தேனை வந்து எடுத்து அது வழியாக அவங்களே வந்து செல்ஃப் சஸ்டைன்டாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஆஸ் இண்டிவிஜுவல் நம்மளே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் சீப் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை யூஸ் பண்ணி அது கூட பண்ணலாம். ஸோ I felt இது வந்து ஆஸ் அ கவர்மெண்ட்டையும் தாண்டி ஆஸ் அ இண்டிவிஜுவலாக நம்மளும் இது பண்ணோன்னா நாட்டுக்காக நம்ம சைடில் இருந்து பண்ணுற ஒரு பெரிய விஷயமா இருக்கும். Yeah so end of the day நான் கன்வே பண்ண விரும்புகிறது என்னென்னா, எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் இருந்தும் எவ்வளவோ நல்ல நல்ல டெக்னாலஜி வளர்ந்து இப்போ குப்பையிலேருந்து மீத்தேன் எடுக்கிறது, அப்புறம் சாண எரிவாயிலேருந்து மீத்தேன் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தும் விவசாய நிலங்களை நோண்டி நோண்டி தான் வந்து இந்த மீத்தேனை எடுத்து அது வழியாக தான் நம்ம வந்து எனர்ஜி எனர்ஜி லெவலில் சாட்டிஸ்ஃபை ஆகணுங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. இதை கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி நெடுவாசல்லையும் மற்ற முப்பத்தி மூணு மற்ற நான் முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு பிளான்ஸ்லேயே வந்து அவங்க மீத்தேன் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.